வணக்கம் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் சாம்பியன் கிரிக்கெட் கோப்பையை இந்தியா வென்றுள்ளது இந்திய அணியின் இந்த வெற்றிக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் இன்று தொடங்கும் நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வில் பல்வேறு முக்கிய மசோதாக்கள் மீது விவாதம் நடைபெறவுள்ளது ஒலிம்பிக் போட்டியை இந்தியாவில் நடத்த தயாராகும் வகையில் அகமதாபாத்தில் பத்து விளையாட்டு அரங்கங்கள் அமைக்கப்பட உள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் பொதுமக்களின் கோரிக்கைகளுக்கு உடனுக்குடன் தீர்வு காணப்பட்டு வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார் தேசிய இளையோர் தடகள சாம்பியன் போட்டி பீகாரில் இன்று தொடங்குகிறது இனி விரிவான செய்திகள் சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் நியூசிலாந்தை வீழ்த்தி கோப்பையை வென்றது துபாயில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த நியூசிலாந்து அணி நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஒவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஐம்பத்தோரு ரன் எடுத்தது இதையடுத்து இருநூற்று ஐம்பத்து இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி நாற்பத்து ஒன்பது ஒவரில் ஆறு விக்கெட்டுகளை மட்டும் இழந்து இருநூற்று ஐம்பத்து நான்கு ரன் எடுத்து வெற்றி பெற்றது அதிகபட்சமாக ரோஹித் சர்மா எழுபத்தாறு ரன் எடுத்தார் இந்த வெற்றியின் மூலம் இந்தியா சாம்பியன் கோப்பையை மூன்றாவது முறையாக வென்றுள்ளது இந்திய அணியின் வெற்றிக்கு குடியரசுத் தலைவர் பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் சாம்பியன் கோப்பையை மூன்று முறை வென்ற ஒரே அணி என்ற பெருமையை இந்தியா பெற்றுள்ளதாக பாராட்டியுள்ளார் இந்த சாதனையை படைத்த இந்திய அணி வீரர்கள் அணியின் மேலாளர் பயிற்சியாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் அவர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார் பிரதமர் திரு மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்திய அணியின் வெற்றி தனித்துவமானது என்று குறிப்பிட்டுள்ளார் போட்டி முழுவதும் இந்திய அணி சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார் மத்திய அமைச்சர்கள் திரு அமித் ஷா திரு ஜே பி நட்டா திரு அஸ்வினி வைஷ்ணவ் திரு மன்சுக் மாண்டவியா மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே தமிழக முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்களும் இந்திய அணியின் வெற்றிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனா் இன்று தொடங்கும் நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வில் வங்கி சட்டத்திருத்தம் ரயில்வே சட்டத்திருத்தம் திருத்தம் உள்ளிட்ட முக்கிய மசோதாக்கள் மீது விவாதம் நடைபெறவுள்ளது இன்று தொடங்கி அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த அமர்வில் குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டினர் சட்ட மசோதா கப்பல் மசோதாக்களும் விவாதத்திற்கு எடுத்துக் உள்ளன மணிப்பூர் மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைபெறுவதால் வரும் ஆண்டுக்கான அம்மாநில அரசின் பட்ஜெட்டை நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் இன்று தாக்கல் செய்யவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டியை இந்தியாவில் நடத்த தயாராகும் வகையில் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் பத்து பெரிய விளையாட்டு அரங்கங்கள் அமைக்கப்பட உள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார் காந்திநகரில் முன்னூற்று பதினாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள பாரா உயர் செயல்திறன் மையத்திற்கு காணொலி வாயிலாக அடிக்கல் நாட்டி பேசிய அவர் இந்த புதிய விளையாட்டு அரங்கங்கள் அங்குள்ள சர்தார் பட்டேல் விளையாட்டு வளாகத்திற்குள் அமைக்கப்படும் என்று கூறினார் ஒலிம்பிக் போட்டியை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் குஜராத்தில் ஏற்கனவே தொடங்கிவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார் மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுக்கு உலக தரம் வாய்ந்த பயிற்சிகள் வழங்கும் வகையில் புதிய விளையாட்டு அரங்கம் அமையும் என்றும் திரு அமித்ஷா கூறினார் மருத்துவர்களுக்கு தேவையான பயிற்சி ஆராய்ச்சி மற்றும் திறன் மேம்பாட்டு நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் தேசிய சுகாதார மற்றும் குடும்ப நல மையம் முக்கிய பங்காற்றி வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார் புதுதில்லியில் உள்ள இந்த நிறுவனத்தின் நாற்பத்தெட்டாவது ஆண்டு விழாவிற்கு தலைமை வகித்து பேசிய அவர் இந்த மையம் மருத்துவத்துறையில் தலைமை தொழில்நுட்ப பயிற்சி மையமாக திகழ்வதாக கூறினார் நாட்டில் தகுதி வாய்ந்த மருத்துவ வல்லுநர்களை உருவாக்கும் வகையில் இந்த பயிற்சி மையம் பொது சுகாதாரத்தில் முனைவர் மற்றும் முதுநிலை படிப்புகளை அறிமுகப்படுத்தி இருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார் தடுப்பூசி தயாரிப்பில் இந்தியாவை முன்னணி நாடாக மாற்றும் வகையில் புதுதில்லியில் உள்ள தேசிய தடுப்பூசி மேலாண்மை மையம் சர்வதேச உயர் சிறப்பு மையமாக மேம்படுத்தப்படும் என்றும் திரு ஜே பி நட்டா தெரிவித்தார் இந்த நிகழ்ச்சியில் பேசிய மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் பிரதமரின் சுகாதார காப்பீட்டு திட்டம் சிறந்த முறையில் செயல்படுத்தப்படுவதன் காரணமாக பொது சுகாதார சேவையில் இந்தியா புதிய அத்தியாயத்தை தொடங்கியிருப்பதாக கூறினார் நாட்டில் சர்க்கரை நோய் பாதிப்பு அதிகரித்து வருவதை கட்டுப்படுத்த அரசும் தனியார் துறையும் இணைந்து செயல்படுவது அவசியம் என்று மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார் ஹைதராபாத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் கர்ப்பகால சர்க்கரை நோய் தாய்மார்களை மட்டுமின்றி ஒட்டுமொத்த சந்ததியின் வருங்காலத்தையும் பாதிக்கும் என்றார் எனவே கர்ப்பிணிகளுக்கு சர்க்கரை நோய் பாதிப்பு ஏற்படாமல் தடுப்பதன் மூலம் குழந்தைகளுக்கும் இந்த பாதிப்பு ஏற்படுவதை தடுக்க முடியும் என்று அவர் தெரிவித்தார் இதனை கட்டுப்படுத்த தேசிய அளவிலான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்திய திரு ஜிதேந்திர சிங் முன்கூட்டியே பரிசோதனை மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அறிக்கை மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட் தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள் முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள் லித்தியம் பேட்டரிக்கான சுங்க வரி ரத்து குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் பொதுமக்களின் கோரிக்கைகளுக்கு உடனுக்குடன் தீர்வு காணப்பட்டு வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார் சென்னை ஈஞ்சம்பாக்கத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர் திருவாரூர் மாவட்டத்தில் மகளிர் உதவி குழுவினர் மற்றும் பழங்குடியினர் கோரிக்கை விடுத்த ஆறு மணி நேரத்தில் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார் மாநிலத்தில் பெண்களின் முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மின்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி கூறியுள்ளார் கரூர் மாவட்டம் மண்மங்கலத்தில் தமிழக அரசின் திருமண நிதியுதவியை பயனாளிகளுக்கு வழங்கி பேசிய அவர் தமிழகத்தில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து மற்றும் பிரசவத்திற்கு பிந்தைய தடுப்பூசி வரை இலவசமாக வழங்கப்படுவதாக தெரிவித்தார் வெளிநாடுகளுக்கு குறைந்த செலவில் பார்சல் அனுப்பும் திட்டத்தை அஞ்சல் துறை செயல்படுத்தி வருகிறது பெரம்பலூர் துறையூர் உள்ளிட்ட அஞ்சலகங்களில் செயல்படுத்தப்பட்டு வரும் இதற்கான பிரத்யேக மையங்கள் மூலம் ஏற்றுமதியாளர் பயனடைந்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறாா் குறைந்த செலவில் வெளிநாட்டிற்கு அஞ்சலகம் மூலம் பார்சல் அனுப்பும் திட்டத்தை அஞ்சல் துறை செயல்படுத்தி வருகிறது ஸ்ரீரங்கம் துறையூர் மற்றும் பெரம்பலூர் ஆகிய மூன்று அஞ்சல் தலைமை அலுவலகங்களில் இதற்காக பிரித்தியோக தொண்டர்கள் திறக்கப்பட்டுள்ளன வாடிக்கையாளர்கள் பொருட்களை மட்டும் அஞ்சல் அலுவலகத்துக்கு எடுத்து வந்தால் போதுமானது வாடிக்கையாளர்கள் முன்னிலையில் அஞ்சல் துறை சின்னம் பொறித்த பெட்டி மூலம் பிரித்தியோக இயந்திரம் மூலம் பேக் செய்து அனுப்பப்படும் மேலும் ஏற்றுமதியாளர்களுக்கு தனித்துவமான சேவை செயல்பட்டு வருகிறது விவரங்களுக்கு அருகில் உள்ள அஞ்சல் அனுகூலம் என ஸ்ரீரங்கம் அஞ்சல் கோட்டை கண்காணிப்பாளர் அப்துப் தெரிவித்துள்ளார் எம் இருவரிச் செய்திகள் கனடா நாட்டின் புதிய பிரதமராக லிபரல் கட்சியைச் சேர்ந்த திரு மார்க் கானி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் போப் பிரான்சிஸின் உடல் நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர் புதுதில்லியில் உள்ள யஷோ பூமியில் நடைபெறும் கிரிட்கான் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாநாடு மற்றும் கண்காட்சியை மத்திய மின்துறை அமைச்சர் திரு மனோகர்லால் நேற்று தொடங்கி வைத்தார் தாட்கோ மூலம் வழங்கப்படும் மருத்துவ தொழில் சார்ந்த பயிற்சியை பெற விரும்பும் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த ஷெட்யூல்டு வகுப்பினர் மற்றும் பழங்குடியினர் தாட்கோ இணையதளத்தில் விண்ணப்பிக்குமாறு ஆட்சியர் திருமதி உமா கேட்டுக் கொண்டுள்ளாா் கர்நாடக அணைகளிலிருந்து வெளியேற்றப்படும் தண்ணீரின் அளவு குறைந்துள்ளதால் ஹொகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு எழுநூறு கனஅடியாக குறைந்துள்ளது ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய திருக்கல்யாண உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது விளையாட்டுச் செய்திகள் தேசிய இளையோர் தடகள சாம்பியன் போட்டி இன்று பீகாரில் தொடங்குகிறது இன்று தொடங்கி வரும் பனிரெண்டாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த போட்டியில் நீளம் தாண்டுதல் தடை ஓட்டம் உள்ளிட்ட பனிரெண்டு பிரிவுகளில் நாடு முழுவதிலுமிருந்து வீரர்கள் பங்கேற்கின்றனா் சேர்ந்த சுபாஷ்குமார் ஐந்தாயிரம் மீட்டர் ஓட்டப்பிரிவிலும் தேவி பாலா மகளிர் மூவாயிரம் மீட்டர் பிரிவிலும் பங்கேற்கின்றனர் தாய்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியின் தகுதிச் சுற்று ஆட்டங்களில் இந்தியாவின் ஆகான்ஷா இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் மீண்டும் சாம்பியன் கிரிக்கெட் கோப்பையை இந்தியா வென்றுள்ளது இந்திய அணியின் இந்த வெற்றிக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் இன்று தொடங்கும் நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வில் பல்வேறு முக்கிய மசோதாக்கள் மீது விவாதம் நடைபெறவுள்ளது ஒலிம்பிக் போட்டியை இந்தியாவில் நடத்த தயாராகும் வகையில் அகமதாபாத்தில் பத்து விளையாட்டு அரங்கங்கள் அமைக்கப்பட உள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் பொதுமக்களின் கோரிக்கைகளுக்கு உடனுக்குடன் தீர்வு காணப்பட்டு வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார் தேசிய இளையோர் தடகள சாம்பியன் போட்டி பீகாரில் இன்று தொடங்குகிறது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் என்யூ சென்னை என்ற யூ டியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்